திருப்பூர் மாவட்டம் பொன்னேரி அருகே சின்ன கவுண்டனூர் கிராமத்தைச் சேர்ந்த அருள் பாண்டி லாரி டிரைவரான இவருடைய வயது பார்த்தீங்கன்னா 38 ஆகுது. இருவரும் அதே பகுதியைச் சேர்ந்த அம்மு என்ற பெண்ணை காதலித்து 13 வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் செஞ்சிருக்காங்க. இந்த தம்பதிக்கு 2 மகன்களும் இருக்காங்க. இந்த நிலையில அருள் பாண்டிக்கும் அம்முவின் உறவுக்கார பெண்ணுக்கும் இடையே கள்ளக்காதல் மலர்ந்திருக்கு. அந்த உறவுக்கார பெண்ணும் ஏற்கனவே திருமணமானவர் தான். எனினும் பார்த்தீங்கன்னா கள்ளக்காதல் ஜோடி கடந்த 4 வருடங்களுக்கு முன்பே திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. இந்த திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரகசியமாவும் இருந்து வந்திருக்கு. நேற்று இரவு பார்த்தீங்கன்னா அருள் பாண்டி திடீரென தன்னுடைய கள்ளக்காதலியை வீட்டிற்கு அழைத்து வந்திருக்காரு. இனிமேல் அவர் நம்முடன் தான் வசிப்பார் என்று அம்முவிடம் அருள் பாண்டி கூறியும் இருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அம்மு கள்ளக்காதலி இருப்பதுடன் 4 வருடங்களுக்கு முன் திருமணமே நடந்து விட்டதா என பேரதிர்ச்சி அடைந்திருக்காங்க. 2 பிள்ளைகள் வீட்டில் இருப்பதால் அந்த பெண்ணை தாங்கள் விடமாட்டோம் என்று அம்மு கூறியிருக்காரு. ஆனால் அருள் பாண்டி மனைவியிடம் ஆவேசமாக தகராறும் செய்திருக்காரு. இதனால அதிர்ச்சியும் வெறுப்பும் அடைந்த அம்மு வீட்டின் மாடிக்கு சென்று விஷம் குடித்தும் இருக்காரு. இந்த நிலையில அவர் அங்கேயே மயங்கியும் விழுந்திருக்காரு. நீண்ட நேரமாகியும் அம்மு கீழே வராததால குடும்பத்தினர் அவரை தேடி மாடிக்கு சென்ற போதுதான் அவர் சுயநினைவின்றி கீழே கிடந்தது தெரிய வந்திருக்கு. உடனடியாக அவரை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றிருக்காங்க. ஆனாலும் அம்மு ஏற்கனவே உயிர் இழந்திருக்காரு. இது குறித்து அம்முவின் அம்மா ஆனந்தி ஜோலார்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல புகாரும் கொடுத்திருக்காங்க. இந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது தீவிர விசாரணையும் நடத்தி வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.